இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம். இந்த கொய்யாப்பழம் அப்படிங்கிறது எல்லா சீசன்லையுமே கிடைக்கக்கூடிய ஒரு பழமாகும். இந்த பழம் கொஞ்சம் விலை மலிவாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு பழம். விலை மலிவாகவும் எல்லா சீசன்லையும் கிடைக்கக்கூடிய பழம் அப்படிங்கிறதுனாலயோ என்னமோ நம்ம யாரும் இந்த கொய்யாப்பழத்தை கண்டுக்கிறது கிடையாது. இந்த கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய சத்துக்களையும் அதனுடைய பலன்களையும் பற்றி தெரிஞ்சது அப்படின்னா இந்த கொய்யாப்பழத்தை நம்ம ஒதுக்கி வைக்க மாட்டோம். இந்த கொய்யாப்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அது சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் டயட்டீஷியன் டாக்டர் சுரேந்தர். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆப்பிள், ஆரஞ்சு பழங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை இந்த கொய்யா பழங்களுக்கும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதிலிருந்து எக்கச்சக்கமான நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸை நம்ம பெறலாம். உண்மையாகவே இந்த கொய்யா பழத்தை ஒரு ஊட்டச்சத்து களஞ்சியம் அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக அப்படின்னா அந்த அளவுக்கு நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் இதில் புதைஞ்சிருக்குது. கொய்யா பழத்தில் அதிக அளவு வைட்டமின் சி சத்து, லைகோஃபின், கரோட்டின் சத்து அண்ட் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் இதில் அதிகமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான மேங்கனீஸ் சத்தும் பொட்டாசியம் சத்தும் உங்களுடைய ரத்த அழுத்தத்தை நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுடைய ஹார்ட்டோட ஹெல்த்துக்கும் இது ரொம்ப நல்லது. 4 ஆரஞ்சு பழத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வைட்டமின் சி சத்து உங்களுக்கு ஒரு சின்ன கொய்யா பழத்திலிருந்து கிடைச்சிரும். அண்ட் வைட்டமின் சி சத்து குறைபாடுனால ஏற்படக்கூடிய ஸ்கர்வி நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க தினசரி தங்களுடைய உணவுகள்ல டெய்லி இந்த கொய்யா பழத்தை சாப்பிட்டுட்டு வரும்போது இந்த ஸ்கர்வி நோயினுடைய தாக்கத்தையும் ரொம்ப ஈஸியாக குறைக்கலாம். பழத்துல அதிக அளவு lycopene, quercetin, antioxidant, polyphenol, vitamin C சத்து இருக்கிறதுனால புற்றுநோய் அபாயத்தை தடுக்கிறதுக்கு இந்த கொய்யாப்பழம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோயை சரி செய்யறதுக்கு இதில் உள்ள பாலிஃபினால் சத்துக்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி பல ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த கொய்யாப்பழத்தில் அதிக அளவு நார் சத்து இருக்கிறதுனால ரத்தத்தில் உங்கள் சர்க்கரையினுடைய அளவை நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த கொய்யாப்பழம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை பழங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த கொய்யாப்பழத்தில் சர்க்கரையினுடைய அளவு அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. அதனால சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க லோ கிளைசிமிக் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த கொய்யாப்பழத்தை சாப்பிடும்போது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகாமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படக்கூடிய நார்சத்துல இருந்து 12லிருந்து 20% ஒரு சின்ன கொய்யாப்பழத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கிறதுனால இது ஒரு நார்சத்து நிறைஞ்ச உணவு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நார்சத்துக்கள் இருக்கிற இந்த கொய்யாப்பழத்தை நீங்க சாப்பிடும்போது உங்களுடைய செரிமானத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் உங்களுடைய குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் குடல் சார்ந்த ஆரோக்கியத்துக்கும் இந்த கொய்யாப்பழம் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கொய்யாப்பழத்தை நல்லா மென்று சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த மலச்சிக்கல் பிரச்சனையும் ரொம்ப ஈஸியாக ரெக்கவர் ஆகும். அண்ட் இதுல அதிக அளவு வைட்டமின் ஏ சத்து இருக்கிறதுனால உங்களுடைய பார்வை குறைபாடு, கண் புரை வளர்ச்சி, மேக்யூலர் டீஜெனரேஷன் சொல்லக்கூடிய நிறைய கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த கொய்யாப்பழத்தை நீங்க ரெகுலரா சாப்பிட்டு வரும்போது நல்ல ரிலீஃப் இருக்கும்.
இந்த கொய்யா பழத்துல அதிக அளவு வைட்டமின் கே சத்து இருக்கிறதுனால உங்களுடைய ஸ்கின்னோட ஹெல்த்துக்கு இது ரொம்ப நல்லது. முகப்பருனால ஏற்படக்கூடிய அரிப்பு, தோல் சிவந்து போறது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த கொய்யா பழம் ஒரு நல்ல தீர்வா இருக்கும். அதே மாதிரி இதுல வைட்டமின் B9 அப்படிங்கிற ஒரு வகையான ஃபோலிக் ஆசிட் இருக்கிறதுனால இது கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப நல்லது. குறிப்பா கருவில் இருக்கக்கூடிய குழந்தையினுடைய நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நரம்பு சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து ப்ரிவென்ட் பண்றதுக்கு இந்த கொய்யா பழத்தை கர்ப்ப காலங்களில் கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக சாப்பிடலாம். கிடைக்கக்கூடிய வைட்டமின் B3 and B6 சத்துக்கள் உங்களுடைய மூளையினுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. குறிப்பா குழந்தைகளினுடைய நினைவாற்றலை அதிகரிக்கிறதுக்கு இந்த கொய்யா பழங்களை தங்களுடைய உணவுகள்ல அடிக்கடி சேர்த்துட்டு வரலாம். அண்ட் இது வந்து உங்களுடைய உடலோட வளர்ச்சிதை மாற்றத்தை நடுநிலைப்படுத்தி உங்களுடைய எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய கொய்யா பழத்தை இனிமே அன்றாடம் உங்களுடைய உணவுகளில் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். கருவளையத்தை போக்குறதுல இருந்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தை வரைக்கும் இந்த கொய்யாப்பழம் ரொம்ப நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸாக அடக்கியிருக்கு. அதனால இனிமே வாரத்தில் 3லேருந்து 4 முறையாவது அன்றாடம் இந்த கொய்யாப்பழத்தை உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.